மாண்புமிகு அவர்கள் பிரதமர் சந்திச்சிருக்கார், மகிழ்ச்சியாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் அதுல ரைஸ் பண்ணியிருக்கிற இஷ்யூஸே ஒன்று சென்னை மெட்ரோ, அதுல first phase state centre joint, second phase இவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால இதனுடைய போர்ஷன் வந்து ஸ்டேட் கவர்மெண்டோடது. ஆனா அவர் கேட்டிருக்கார், இதுவும் முதல் இது போல சென்ட்ரல் கவர்மெண்ட் அதனுடைய பங்களிப்பு எங்களுக்கு கொடுக்கணும்னு. It is only request, project படி இல்லை, ஆனா ஒரு கோரிக்கையா வச்சிருக்கார். மாண்புமிகு பிரதமர் எப்பவுமே எல்லா மாநிலங்களையும் சமமாக கருதக்கூடியவர், தாயுள்ளத்தோடு அணுகக்கூடியவர். அதனால இதனை பிரதமர் அவர்கள் மகிழ்ச்சியான, ஏன்னா அதான் சொல்றார், இந்த மகிழ்ச்சி நிரந்தரமா இருக்க பிரதமர் கையில இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால பிரதமர் அவர்கள் எது சரியோ அது சரியா முடிவெடுப்பார். ரெண்டாவது அவர் ரைஸ் பண்ணியிருக்கிறது சமக்ர சிக்ஷா அபியான் பற்றி. நீங்க 2023 மார்ச் மாதம் அன்றைய சீஃப் செக்ரட்டரி திரு சிவதாஸ் மீனா அவர்கள் எழுத்துப்பூர்வமாக நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை வரவேற்கிறோம், we welcome national education பாலிசிங்கிறது ஸ்பெசிபிக்கா இருக்கு. அதுல விஜய் யாரோட ஓட்ட பெறுவார்? அதிமுக ஓட்ட பெறுவார். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகளை கிளிப்பிள்ளை போல் அவர் திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கார். அதனால சொல்றேன் நான். அதனால ஷேர் டிஎம்கே, சரி அதே கொள்கை தான் ஏடிஎம்கே சொல்லுதுன்னு சொன்னா அதுல இருந்தும் கொஞ்சம் ஷேர் அவருக்கு போகலாம். ஆனா எது போகாது? தேசிய எண்ணம் கொண்ட சிந்தனையாளர்களின் வாக்குகள் அவருக்கு போகாது. சரி, திருமாவளவன் எங்க போவார்? ஏன்னா சிறுத்தை என பாஞ்சு ஸ்டாலின் அவர் ரூமுக்குள்ள போனதும் என்ன அங்க நடந்தது தெரியாது. மிரட்டப்பட்டாரா, பேரம் பேசப்பட்டதா, ஸ்டாலின் படிந்தாரா, இல்ல திருமாவளவன் படிந்தாரா, யாருக்கும் தெரியாது. உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனா ஒண்ணு தெரியும், சிறுத்தை என போனவர் பூனை என வெளியில வந்தார்.
அது தெரியும் நமக்கு. அதனால திருமாவளவன் என்ன ஆவார்? அக்டோபர் 2 என்ன மாநாடு நடந்தது? என்ன மாநாடு? மது உற்பத்தியாளர்கள், மது விற்பனையாளர்கள், மது பிரியர்கள். ஏன்னா அவங்கள குடிகாரன்னு சொல்லக்கூடாதுன்னு எங்க நண்பர் முத்துசாமி சொல்லியிருக்கார். அவர் எனக்கு நீண்ட நாள் நண்பர், அதிமுக இருக்கிற காலத்திலேருந்து. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுக இன்னைக்கு கூட யாரும் சொன்னாங்க, திமுக இருக்கிற பெருவாரி மந்திரி செந்தில் பாலாஜி உட்பட எல்லாம் ஏடிஎம்கேல இருந்தவங்க தான். ஒரிஜினல் திமுக காரனுக்கு திமுக இடம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்களோ என்னவோ. அது ஏவா வேலுவோ யாரா இருந்தாலும் அதிமுக காரங்க தான் அங்க கோல வச்சுக்கிறார்கள். அதனால நான் சொல்றேன், திருமாவளவனுடைய கபட நாடகம் எடுபடாது. காரணம் என்ன? 48,700 கோடிக்கு சாராய பணம் கிடைச்சிருக்குன்னு என்னைக்கு வெளியிடுறார் அமைச்சர் முத்துசாமி? கள்ளக்குறிச்சியிலே 60 பேர் இறந்து போனாருங்கிற செய்தி வரும் பொழுது இந்த ஆண்டு 1700 கோடி அதிகமாக கிடைச்சிருக்குன்னு பெருமைப்பட்டுக்கிறார். ஆக இதெல்லாம் வந்து சாராயம் விற்கிறவர், சந்துக்கடை வியாபாரம் பண்றவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அக்டோபர் 2 தமிழகத்தில் இருக்கின்ற பெண்களை ஏமாத்துறதுக்கு ஒரு மாநாடா? அதனால திருமாவளவன் எங்க இருக்காருங்கிறத இன்னும் 10 நாள் கழிச்சு புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஆகவே.